இங்கே என்ன நடக்குது சினிமாவில் அப்படின்னா, எனக்கு வாய்ப்பு கொடுத்தா நான் இதை எதிர்பார்க்குறேன், அப்போ அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு ஒரு விஷயத்தை இவங்க கையில் எடுக்கிறாங்க. அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்றது என்னென்னா, அவங்களும் சும்மா இல்லாமல் ஸ்ரீரெட்டி அந்த மேட்டரில் லாரன்ஸ் பேசின விஷயத்தில் நான் இன்னொரு வாய்ப்பும் தரேன்னு சொல்லி பணத்தை செட்டில் பண்ணும்போது அந்த வாய்ஸையும் அவங்க வச்சுக்கிறாங்க. ஆனால் நடிகர் ராகவா லாரன்ஸை பொறுத்தவரையும் அந்த கான்ஸ் டிரான்சாக்ஷன் நடந்துச்சு. அதுலேயும் நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டேன். இப்படி ஒரு யோகி வேலை பார்க்குறதுக்கு எதுக்கு நீங்கள்லாம் வந்து ராகவேந்திரா கும்பிட்றீங்க, அப்புறம் தாய் கோயில் கட்டி கும்பிட்றீங்க? இதே தான் ஏஆர் முருகதாஸ். ஏஆர் முருகதாஸை பொறுத்தவரையும் இன்றைக்கு நடக்கக்கூடிய சம்பவங்களில் அவரும் பட வாய்ப்பு தரதா சொல்லி தான் அந்த பிள்ளையோட தொடர்பில் இருந்திருக்காரு. அது ரொம்ப தெளிவாக ஸ்ரீரெட்டி சொல்லிட்டாங்க. உனக்கு எந்த விதமான ஆதாரங்கள் இல்லாமல் எப்படி இந்த குற்றச்சாட்டை சொல்கிற? அப்போ அந்த பெண்ணு சொல்லிச்சு, நான் என்ன படுக்க போகும்போது வந்து கேமரா வச்சுட்டா போக முடியும்? இப்போ கேரளாவில் நடக்கிற சம்பவம் தான் எனக்கு அதிர்ச்சியாக இருக்குது. ஒட்டுமொத்த அயோக்கியர்களுமே மொத்தமாக கூண்டை விட்டு வெளியே போயிட்டான் பாருங்க. ஒரு அமைப்பு கலைச்சிட்டு கலைச்சிட்டு போயிட்டானுங்க.
சங்கத்தையே கலைச்சிட்டு போயிட்டாங்க.
ஆனால் விஷால் தலைமையேற்றதுக்கு அப்புறம் வந்து விபச்சார விடுதி மாதிரி ஆக்கிட்டானுங்க சில இடங்கள்ல இந்த நடிகைகளை. செருப்பை கால் அடிக்கணும், இவனை முதல்ல செருப்பாலே அடிக்கணும் விஷால. இவன் செவிலியை குச்ச விஷயம் வரையும் எல்லாருக்கும் தெரியும். எத்தனையோ பெண்மணிகள் இப்படி ஒரு வாய்ப்பே தேவையில்லைன்னு தூக்கி அடிச்சு சினிமா விட்டு வெளியே போய் நான் வேலை கூட போய் உட்காந்து பொழைச்சிக்கிறேன்டா அப்படின்னு சொன்ன பெண்மணிகள் நம்ம கண்கூடா பார்க்குறோம்.
ம்.
உண்மையாகவே அந்த வீர பெண்மணிக்கு நம்ம சரி லாகா லாரன்ஸ் இன்னும் அப்படியே வந்து ராகவேந்திராவுடைய கோயில் கட்டிட்டாருன்னா உடனே அவர் வந்து புனித புத்திரம் கிடையாது. எல்லா பேரும் பொறிக்க பேராக தான் இருக்கான் பாதி பேர். அதில்
அப்போ விஷால் அவர்கள் நேற்று பேட்டி கொடுத்தது வந்து உஷாரா ஆகுறாங்களா?
முதல்ல விஷால்கிட்ட உஷாராயிடுங்க எல்லா பெண்களுமே. இவன் ஒரு ஃபோர் டுவெண்ட்டி, இவன் ஒரு காமுகன், களவாணி பையன் விஷால்.
தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்மோடு பேச இருப்பது Warroom Varahi அவர்கள். கேட்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரா.
சார், ஒரு மூணு வருடங்களுக்கு முன்னக்கூட்டி வந்து ஆந்திரால இருந்து ஒருத்தங்க ஒரு நடிகை ஸ்ரீரெட்டின்னு சொல்லிட்டு கூட மீட்டு அந்த விஷயம் வந்து பரவலாக TamilNadu டில் பேசப்பட்டுச்சு. பல நடிகர்கள் மேல, விஷால் போன்றவர்கள் மேல, லாரன்ஸ் போன்றவர்கள் மேல குற்றச்சாட்டை வச்சாங்க. இந்த விஷயம் இப்போ கேரளாவில் வந்து வைரல் ஆகிட்டு வருது. நீங்க கூட அதுக்கு எதிர்ப்பா வந்து மீ டூ மென் சொல்லி இது பண்ணீங்க. அதுல வந்து குறிப்பா ராதாரவி போன்றவர்கள்லாம் அவங்களுக்கு ஆதரவாக பேசியிருந்தீங்க. இதை குஷ்பு அவர்களும் இதுவும் வரவேற்கக்கூடிய விஷயங்கிற மாதிரி இதுல இதுல இந்த பாதிப்புல இதுவும் இருக்குன்னு சொல்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது என்ன சார்?
அதாவதுங்க, குறிப்பாக இந்த மீட்டு அப்படின்ற விஷயம் எப்படின்னா, வெளிநாடுகளில் முதல்ல துவக்கப்பட்டுச்சு.
ம்
வெளிநாடுகளில் ஒரு வாய்ப்புகளை கொடுக்கறதுக்காக எனக்கு இதை நான் கொடுக்குறேன், நீ எனக்கு இது நான் எதிர்பார்க்குறேன், நீ இதை கொடுக்குறியான்றது தான் சம்பவமாக இருந்துச்சு.
ம்
பல நாடுகளில் இது ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து கடந்த கால ஒரு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பாக இது சம்பவம் சார்பட்டது.
ம்
நம்ம நினச்சிருக்கோம் வெளிநாடுகள் வந்து கலாச்சார சீரழிவு அது இதுன்னு நினச்சிக்கிறோம். அங்கேயும் பெண்களுக்கான உண்டான மரியாதையை தரணுன்றதில் அன்னைக்கு இருந்தாங்க. அன்னைக்கு சில நபர்கள், தவறான நபர்கள் வந்து பெண்களை வந்து ஒரு பாலியல் அச்சுறுத்தல்களும் சீண்டல்களும் உருவாகும் போது பெண்கள் அப்போ அன்னைக்கு போர்க்கொடி எடுத்தாங்க.
ம்.
இது அப்படியே வந்து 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 என்ன ஆயிடுச்சுன்னா நம்ம இந்தியாவுக்கு வந்துச்சு.
ம்.
குறிப்பாக பாலிவுட்டில் அந்த மாதிரி சம்பவங்களை நிறைய அங்கே ஒரு கேஷுவலாகவே இது இது இருந்தால் தான் நாம் வந்து நடிப்பு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ம்.
அது தொட்டு தொடர்ந்து பார்த்திங்கன்னா இங்கே ஸ்ரீரெட்டி ஆந்திராவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த அம்மா இங்கே வந்த உடனே அன்னைக்கு இருந்த மிக முக்கியமான விஷயங்களில் ஒரு பத்து பேரை வந்து அந்த அம்மா தொடுத்தாங்க சில விஷயங்களை.
ம்.
குறிப்பாக வந்து ஏஆர் முருகதாஸ் இயக்குனர், ராகவா லாரன்ஸ், விஷால், ஸ்ரீகாந்த், இப்படி பல நபர்கள் மேலே வந்து அவங்க ஒரு பாலியல் குற்றச்சாட்டுகளை சொன்னாங்க. என்னை இவங்கெல்லாம் வந்து என்னை பயன்படுத்திக்கிட்டு என்னை வந்து அந்த வாய்ப்பு கூட தராமல் இது பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க.
ம்.
அப்போ நான் என்ன பண்ணேன்னா, இந்த சம்பவம் நடந்து எல்லாமே அஞ்சு வருஷத்துக்கு விஷால் வந்து அந்த பெண்ணோட தொடர்பில் இருந்த சம்பவம் வந்து கிட்டத்தட்ட பெங்களூரில் நடந்த சம்பவம்.
ம்.
பெங்களூரில் ஒரு நிகழ்ச்சிக்காக போகிறாரு. அந்த இடத்துல அவங்க அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒரு உறவுகள் ஏற்படுதுன்னு ஒரு விஷயம் அந்த பெண் தான் சொல்லுது. அப்புறம் ராகவ லாரன்ஸை பொறுத்தவரையும் என்னென்னு கேட்டிங்கன்னா, எனக்கு பட வாய்ப்புகள் தரதா சொல்லி என்னோட வந்து அவர் உறவு கொண்டார், எனக்கு வாய்ப்பு தர மறுத்தாருன்னு சொல்லுது. ஏஆர் முருகதாஸ் இதே மாதிரி பட வாய்ப்புகள் தரான்னு சொல்லி நானே வந்து என்னுடைய திரைப்படங்கள் எடுக்கும்போது நான் வந்து வடபழனியில் உள்ள ஒரு தனியார் நட்சத்திர ஹோட்டலில் எனக்கு ரூம் இருந்துச்சு.
ம்.
அதில் ஒரு மூணு தள்ளி தான் ரூம் சூட். அந்த பொண்ணு வரும்போதெல்லாம் நான் பார்த்துருக்கேன்,
ம்.
யார் ஸ்ரீரெட்டி வரும்போதெல்லாம் பார்த்துருக்கேன். அங்கே உள்ளுக்குள்ளே நாலு அறைக்குள்ளே நடக்கிற சம்பவத்தை பற்றி நம்ம எதுக்கும் தேவையில்லாத விஷயம்.
ம்.
சினிமாவில் சில விஷயங்கள் எழுதப்படாத, சினிமா மட்டும் இல்லை, பல விஷயங்களில் வந்து இன்றைக்கி தொழில் ரீதியாகவோ பல அச்சுறுத்தல்கள், ஏன் அரசு அலுவலகங்களில், தனியார் அலுவலகங்களில் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து இந்த மாதிரியான பெண்களுக்கான பாலியல் அச்சுறுத்தல்கள் வரதான் செய்யுது.
ம். ம்.
இதையும் எதிர்கொண்டு சில பெண்கள் வந்து பல பெண்கள் போராடிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இங்கே என்ன நடக்குது சினிமாவில் அப்படின்னா, எனக்கு வாய்ப்பு கொடுத்தா நான் இதை எதிர்பார்க்குறேன், அப்போது அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு ஒரு விஷயத்தை இவங்க கையில் எடுக்கிறாங்க. அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்றது என்னென்னா, சில பேர் இவர்களாகவே வாலண்டியராக வராங்க, சில பேர் வந்து ஒத்துக்கிட்டும் சில சம்பவத்துக்கு போகிறாங்க.
ம்.
நான் எப்பவுமே கேட்பேன், இது போன்ற சம்பவங்களில் ஊசி இடம் கொடுத்தா தான் நூல் நுழைய முடியும். ஸோ இந்த இடத்துல தான் அன்னைக்கு நான் வந்து ஸ்ரீரெட்டி அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டுகளை நான் மறுத்து, பல பேர்கிட்ட இவங்க பணம் பறிக்கிறாங்க, அந்த பணப்பறிப்பு வந்து தவறான விஷயம் அப்படின்னு நான் அன்னைக்கு வந்து காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தேன் சென்னை மாநகரத்தில்.
ம்.
வழக்கு கூட த தாம்பரம் இதில் வந்து தொடுத்தேன். அது இன்னும் அப்படியே நிலுவையில் தான் இருக்குது.
ம்.
அதுக்கு பிறகு தான் தெரிஞ்சது லாகர் லாரன்ஸுடைய சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்த்தீங்கன்னா வாய்ப்பு தரேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் கட்ட பஞ்சாயத்து ஒன்று பேசி கீசி நான் வந்து அந்த எனக்கு யாருமே அறிமுகம் இல்லாத நபர்த்திலேயே வந்து இவங்களுக்காக நான் வந்து பெண்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் கண்டிப்பாக அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படணும். சினிமாவில் மட்டும் இல்லை, பல துறைகள் இருக்குது. ஆனால் லாரன்ஸை பொறுத்தவரை என்னன்னு கேட்டிங்கன்னா அன்னைக்கு வந்து நான் என்னென்ன பேசினார், அவர் மனைவி பேசினாங்க, அவங்க பிள்ளைகள் சொன்னாங்க, சார் எனக்கு வந்து இப்படி அசிங்கத்தை ஏற்ப அப்போ காஞ்சனா த்ரீ படம் ஷூட்டிங் போயிட்டுருக்கு.
ம். ம்.
போயிட்டுருக்கும்போது இது மாதிரி சம்பவங்களை சொல்லிகிட்டு இருக்கும்போது எனக்கு சொன்னார், எங்கள் ஃபேமிலியில் இவ்வளோ டேமேஜ் ஆயிடுச்சு இந்த விஷயங்களில் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
ஆனால் அந்த அப்போ அந்த பெண் தரப்பாக நான் விசாரிக்கும் போது சில நபர்கள் என்கிட்ட சொன்ன விஷயம் என்னென்னா, லாரன்ஸ் அவர்கள் வந்து இப்போ செட்டில்மெண்ட் பண்ணிட்டாரு, பட வாய்ப்பு தரேன்னு ஏமாற்றிட்டாரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் அவரே ப்ரெஸ். அப்போ நான் ஒரு லாரன்ஸுக்கு நான் கண்டனமே தெரிவித்தேன். தினமலர் பத்திரிகையில் ஒரு செய்தியாகவே வந்துச்சு.
ம்.
இப்படி ஒவ்வொருத்தரும் வந்து அந்த பெண்ணை வக்க வக்கர புத்தியில் இவனுக்கு நேசித்து இப்போ அது நேசித்தா கூட பரவாயில்ல, அது வந்து ஒரு ஏமாத்து வேலை காமிச்சு இவனுக்கு நடித்து நடிப்பு வாங்கி தர வாய்ப்பு தரேன்னு சொல்லிட்டு இப்படி ஏமாத்துறது வந்து ஒரு மிக கேவலமான விஷயம். அவன் ஆசைப்பட்டால் நீ ஆசைப்பட்ட நீ விருப்பப்பட்ட ரெண்டு பேரும் வந்து பண்ணிட்டா நாலு பேருக்குள்ள பிரச்சனை கிடையாது. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா காசு டிரான்சாக்ஷன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுது. ஆனால் நடிகர் லாகர் லாரன்ஸை பொறுத்தவரையும் அந்த காசு டிரான்சாக்ஷன் நடந்துச்சு. அதுலேயும் நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டேன். இப்படி ஒரு யோகி வேலை பார்க்குறதுக்கு எதுக்கு நீங்கள்லாம் வந்து ராகவேந்திரா கும்பிட்றீங்க, அப்புறம் தாய் கோயில் கட்டி கும்பிட்றீங்க, இதெல்லாம் ஒரு பொழப்பா?
ம்.
ஒரு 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 உண்மை நீ பண்ண தப்புக்காக ஒட்டுமொத்த இருக்கணும் தப்பு பண்ண மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
பிரசாந்துடைய அப்பா தியாகராஜன் அவர்களை பற்றி ஒரு பெண் ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. என்னைக்கோ எப்போவோ நடந்த விஷயங்களுக்கு இன்றைக்கி அந்த காசை காட்டி அதை ஆசை கா அந்த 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 நடிப்பு வாய் வாய்ப்பு தரலன்னு ஒரு குரூப்பு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதை பயன்படுத்தி காசாக்கணும்னு நினைக்கிற ஒரு குரூப்பு.
ம்.
இப்படி தான் சம்பவங்கள் நடந்துட்டு இருந்தது. இதே தான் ஏஆர் முருகதாஸ். ஏஆர் முருகதாஸை பொறுத்தவரையும் இன்றைக்கு நடக்கக்கூடிய சம்பவங்களில் அவரும் பட வாய்ப்பு தரதா சொல்லி தான் அந்த பிள்ளையோட தொடர்பில் இருந்திருக்கார். அது ரொம்ப தெளிவாக ஸ்ரீரெட்டி சொல்லிட்டாங்க. நான் அப்போ ஒரு குற்றச்சாட்டுகளை வச்சேன், உனக்கு எந்த விதமான ஆதாரங்கள் இல்லாமல் எப்படி இந்த குற்றச்சாட்டை சொல்கிறேன்? அப்போ அந்த பெண்ணு சொல்லிச்சு, நான் என்ன படுக்க போகும்போது கேமரா வச்சுட்டா போக முடியும் அப்படின்னு கேட்டுச்சு.
ம்.
நியாயமான வார்த்தை தான். ஒவ்வொருத்தரும் ஆசை வார்த்தை காட்டுறான், தனிப்பட்ட முறையில் அவங்களுக்குள்ள இஷ்டப்பட்டு போகிறாங்க. ஆனால் அதே பெண்ணுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் லாவல் லாரன்ஸ் பணத்தை செட்டில் பண்ணிட்டாருன்னு போது எனக்கு அது வருத்தமாக இருந்துச்சு. அப்போ நீ தப்பு பண்ணியிருக்கல்ல, தப்பு பண்ண வந்தாலும் காசு செட்டில் பண்ண பண்ணுவான் பண்ணிட்டார்.
அவர் உண்மையிலேயே அப்போ செட்டில்மெண்ட் பண்ணியிருக்காரு. ம்.
அது ஒரு பிஆர்ஓ மூலியமாக வந்து செட்டில் பண்ணார்.
ம்.
அது எனக்கு ஃபுல்லாகவே எனக்கு அந்த ஆடியோ இன்னும் வச்சுருக்கேன், அந்த பிஆர்ஓ பேசின விஷயங்கள் எல்லாத்தையுமே.
ம்.
இந்த மாதிரி நடந்துச்சு, கூப்பிட்டுருந்தாரு, அந்த இடத்துக்கு போனோம் அப்படின்னாரு. அவங்களும் சும்மா இல்லாமல் ஸ்ரீரெட்டி அந்த மேட்டரில் லாரன்ஸ் பேசின விஷயத்தில் நான் இன்னொரு வாய்ப்பும் தரேன்னு சொல்லி பணத்தை செட்டில் பண்ணும்போது அந்த வாய்ஸையும் அவங்க வச்சுக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே வந்து ஏதோ ஒரு விதத்தில் எல்லாமே ரெண்டு பேருமே திட்டு கும்பலுங்க. இதில் இவன் நல்லவனா அவன் நல்லவனான்றதெல்லாம் முக்கியம் கிடையாது. தப்பு நடந்திருக்குது, தப்பு நடந்தது, ரெண்டு பேருமே தப்பு நடந்திருக்குது, காம்ப்ரமைஸ் ஆகிட்டாங்க. நம்ம இதில் போய் மூணாவது மனுஷன் நிற்க முடியும். ஆனால் சினிமா உலகத்தில் இது பெரிய பரபரப்பாக பேசப்படுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நிறைய பெண்களுக்கான பாதுகாப்பு நிறைய சட்டங்களை கொண்டு வந்திருக்கு மத்திய அரசும் மாநில அரசும் சரி. இப்போ கேரளாவில் நடக்கிற சம்பவம் தான் எனக்கு அதிர்ச்சியாக இருக்குது.
ம்.
ஒட்டுமொத்த அயோக்கியர்களுமே ஒருத்தமாக கூண்டை விட்டு வெளியே போயிட்டான் பாருங்க. ஒரு அமைப்பு கலைச்சிட்டு கலைச்சிட்டு போயிட்டானுங்க.
சங்கத்தையே கலைச்சிட்டு போயிட்டாங்க.
சண்டைன்னு வந்தால் சட்டை கிளியணும், ஆனால் சங்கத்தையே கிழிச்சிட்டாங்க கலைச்சிட்டானுங்கன்னும் போது இப்போதான் யோசிக்கிறோம். அப்போ அயோக்கியத்தனங்கள் அதிகமாக பெண்கள் மேலே வந்து இவனுங்க வன்மத்தோடவே இவங்க முயற்சி எடுக்கிறாங்க அப்படின்னும் போது எனக்கு சங்கடமாக இருந்துச்சு. என்னை பொறுத்த வரையும் விஷால் இப்போ கூட சமீபத்தில் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு, செருப்பை கால் அடிக்கணும்னு. இவனை முதல்ல செருப்பாலே அடிக்கணும் விஷாலை. இவன் செவிலியை வச்ச விஷயம் வரையும் எல்லாருக்கும் தெரியும். நான் அன்னைக்கு பேசியிருக்கேன், இன்னைக்கும் அந்த காணொலி இருக்கு, புரியுதுங்களா? நான் அஞ்சு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இவன் செவிலியை வச்சதெல்லாம் தெரியும்.
ம்.
எந்த ஆன்டிவிட்டை போய் வச்சான், இதே விஷா விஷாலை பற்றி ஸ்ரீரெட்டி என்ன வார்த்தைகளை சொன்னான்றது வரையும் நமக்கு தெரியும். இவன் நடிகர் சங்கத்தில் வந்துட்டு இதுவரை என்ன கல்ட், நான் ஒரு அந்த பெண்களுக்கு பாதிப்பு வரும்னு தெரிஞ்ச உடனே ஒரு கமிட்டி ஒன்று ஸ்டார்ட் பண்ணான்.
ம்.
இது விசாகா கமிட்டி மாதிரி ஒரு கமிட்டி, ஓகேங்களா? என்ன கல்ட்னா உலகத்துல அந்த பொண்ணுங்க கூட இவனுக்கு உரிமை கொடுக்கல. ஸோ இவெல்லாம் வந்து இவர்கள் பண்ண கூத்தெல்லாம் நம்ம நான் பார்த்தோம்னா நான் கண் கூட பார்த்துருக்கேங்க என்ன நடந்திருக்கு நடிகர் சங்கத்தில். ராதாரவி விஜயகாந்த் அவர்கள் இருக்கும் போதாவது ஓரளவுக்கு வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இருந்துச்சுன்னு கூட சொல்லலாம்.
ம்.
ஆனால் விஷால் தலைமையேற்றதுக்கு அப்புறம் வந்து விபச்சார விடுதி மாதிரி ஆக்கிட்டானுங்க சில இடங்கள்ல இந்த நடிகைகளை. அதாவது விலையில்லாத காசு கொடுத்து பண்றது. இவனுங்கெல்லாம் வந்து ஒரு ரவுண்டு போடுவானுங்க.
ம்.
இவன் விஷால் விஷால் கூட இருக்க ஒரு அஞ்சாறு பேர் நடிகர் ஹீரோ இருக்கான். இவனுங்கெல்லாம் ஒரு நடிகை புக் பண்ணால் தொடர்ந்து அது எல்லாத்தையும் ஒன்றா வந்துடணும் ஒரு ரவுண்டா. பேசுறதுக்கு ஒரு இது வேணுங்க. நீங்க முதல்ல உங்க முதுகுலேயே அழகு ஆயிரத்தி எட்டு அழுக்கு வச்சிருக்கிற விஷால் மேல நீ விஷால்னா யாருன்னு இந்த சினிமா துறைக்கே தெரியும்.
இந்த சங்கத்துக்கும் பாதிப்பு வந்துன்னு பேசியிருப்பாரு.
என்ன நடக்குது?
அப்போ
சங்கமே வந்து சங்கமே சலாப சங்கமா இருந்துச்சு. நீங்க வேற அது என்ன இவன் சொல்றா பாருங்க உட்காந்துட்டு, எங்க செருப்பை கட்டி அடிக்கும் முதல்ல அடிக்க அடிக்க செருப்பு வந்து விஷால தான் அடிக்கணும், செருப்பு அடிக்கணும்.
பெண்கள் எல்லாரும் உஷாராகி செருப்பை கழட்டி அடிக்கணும்னு சொல்றாரு.
அப்ப முதல்ல செருப்பு இவன் தான் அடிக்கணும், விஷால தான் அடிச்சிடணும். அப்படியாப்பட்ட அயோக்கிய பையன் அவன் போய் பேசுறான் பாருங்க. எலெக்ஷன் டைம்ல கூத்தடிச்சுட்டு அங்க போய் உட்காந்து நட்சத்திர ஹோட்டல்ல இதுல பப்ல உட்காந்துக்கிட்டு இவனுக்கு அட்டகாசம் பண்ணதெல்லாம் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிட்டான்னா கூத்து நடிகை நடிகைகளோட உட்காந்துக்கிட்டு இது எல்லாமே வந்து சரி, சில நடிகைகள் பேரை சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டினா நம்மளும் பெண்களை வந்து மதிக்கிறோன்றதுனால தான் நான் இதெல்லாம் சில விஷயம் சொல்லாமல் இருக்கோம்.
ம்.
வேற வழி இல்லாமல் விஷால் அவனே மிரட்டி தான் சில பெண்களை வந்து நான் வாய்ப்பு தரேன்னு சொல்லி ஆசை வார்த்தை காட்டுறது தான் இவனுடைய வேலையை.
ம்.
சொல்றது எவன் வேணா சொல்லாங்க, ஆனால் இவன் சொல்றதுக்கெல்லாம் யோகியதையே கிடையாதுங்க.
ஊர்வசி அவர்களும் இந்த கேரளா விஷயத்தை தொடர்ந்து அவங்க TamilNadu ல இது போன்று இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க இப்போ.
TamilNadu டில் இருக்குன்னு சொல்றேன், எப்படி வருவாங்க?
ம்.
நீங்க நாளைக்கு இப்ப நான் ஒரு ஒரு இப்ப ஸ்ரீரெட்டி வந்துட்டாங்க, எத்தனை படத்தை வாய்ப்பு கொடுத்தீங்க ஸ்ரீரெட்டிக்கு?
ம்.
ஸ்ரீரெட்டிக்கு ஒருத்தன் வாய்ப்பு தரேன்னு சொல்லி ஒரு பைத்தியக்கார பையன், ஒரு இயக்குனர் வாய்ப்பு தரேன்னு சொல்லி எனக்கு என்கிட்ட இருந்து அந்த பிரச்சனை காப்பாற்றணும், நான் உனக்கு வந்து சப்போர்ட் பண்றேன்னு சொல்லி ஒரு பரதேசி நாய் வந்து அந்த இயக்குனர் வந்து அந்த பிள்ளைய கா பாதுகாப்பா நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு வாய்ப்பு தரேன்னு சொல்லி ரெட்டி டைரி என்னமோன்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணானுங்க.
ம்.
இவன் வன்மத்தை தீர்த்துக்கிட்டான்.
அதால.
ஆஹ் அந்த வன்மத்தை தீர்த்துட்டு அந்த பொண்ணு போய் இவங்களை கம்பெனிலாம் கொடுத்துச்சு.
ம்.
புரியுதுங்களா? அப்படியாப்பட்ட டுபாகூர் இயக்குநர்கள், உப்மா கம்பெனிக்காரன், உப்மா கம்பெனி வச்சு நடத்துறவனே விஷால் போன்ற கம்பெனி ஃப்ரெண்ட்ஸுங்க தான் நிறைய பேர். இவனை தான் வந்து வேலை பார்க்குறானுங்க. அதனால வந்து சினிமாவில் வந்து அது எழுதப்படாத ஒரு சட்டமாகவே வந்துடுச்சு. இதை ஒழிக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம அந்த பெண்களுக்கான பாதுகாப்புக்கான விஷயங்களை வெளிப்படையாக எந்த பெண்களும் சொல்ல முடியலைங்க. காரணம் என்னன்னு கேட்டோம்னா வாய்ப்புகள் மறுக்கப்படுது. எத்தனையோ பெண்மணிகள் இப்படி ஒரு வாய்ப்பே தேவையில்லைன்னு தூக்கி அடிச்சு சினிமா விட்டு வெளியே போய் நான் வேலை கூட போய் உட்காந்து பொழைச்சிக்கிறேன்டா அப்படின்னு சொன்ன பெண்மணிகள் நம்ம கண்கூடா பார்க்குறோம்.
ம்.
உண்மையாகவே அந்த வீர பெண்மணிக்கு நம்ம சல்யூட் அடிக்கணும்.
இல்ல, உங்கள்கிட்ட இறுதியா ஒரு கேள்வி கேட்கணும். லாரன்ஸ் மேல நீங்க ஒரு குற்றச்சாட்டை சொன்னீங்க. அவர் இந்த மாதிரி ஒரு ஸ்ரீரெட்டி அவங்க மேல ஒரு வழக்கு இது போன்ற பாலியல் குற்ற வழக்கு சொல்லும்போது இல்லைன்னு சொல்லிட்டு பேசும்போது நீங்க கான்ஃபர்மேஷன் ஆயிட்டாங்கன்னு சொல்ற மாதிரி சொன்னீங்க, பணம் கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு. ஏன்னா அவர் ஒரு பக்கம் ஒரு சேவகரா டிராக்டர் வாங்கி கொடுக்கறதும் அது போன்ற செயலெல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு. அது ஒரு உண்மை எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கறது கேட்கறாங்க.
நான் ஒரு விஷயம் கேளுங்க, எனக்கு எந்த விதமான யாருமே தனிப்பட்ட நான் வந்து என்றைக்குமே இந்த விஷயம் நடந்து நான் ஸ்ரீரெட்டி புகார் கொடுக்கும்போது ராகவா லாரன்ஸாக தான் என்னை கூப்பிட்டார்.
ம்.
கூப்பிட்டு அவங்க மனைவி பேசணுன்னாங்க, குழந்தைகள் பேசணுன்னாங்க. அங்கே போனால் அங்கே அங்கேயும் ஒரு அந்த குழம்பு அந்த குடும்பத்துக்கே அங்கே வந்து அப்புறப்படுத்தி தான் வச்சுருக்கிறாங்க அந்த குடும்பத்தையே பாவம்.
ம்.
இதெல்லாம் இவங்கெல்லாம் வெளியில் என்ன சொல்கிறது, வெள்ளையாருக்கும் போய் சொல்ல மாட்டான்ற மாதிரி இவனுக்கு பண்ணுற அஜாலு குஜால் வேலைக்கு வெளியில் வந்து இப்படி ஒரு மாயை காமிச்சிக்கிறாங்க.
லாரன்ஸா அவர்களா?
நான் அதை பண்ணேன், இதை பண்ணேன், அதை செய்கிறேன்ட்டு. முற்றிலுமாகவே இவனுக்கு முதுகு பின்னாடி அவ்வளோ அழுக்கு இருக்குது.
ம்.
உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாதுன்னு சொன்னானா உள்ளுக்குள்ளே வச்சு தான் இவங்க எல்லா விஷயத்தையும் பேசுகிறானுங்க. இவங்களே வந்து அப்பற்றவனா இருந்தான்னா ஏன் ஸ்ரீரெட்டிக்கு வந்து காசு கொடுக்க கொடுத்தானுங்க?
மறுத்துருக்கணும்ல, நான் தான் போராடி இருக்கேன்ல.
ம்.
இதே இடத்துல வந்து இதே சொல்லியிருக்கேன். நான் பல விஷயங்களை நான் மறைச்சி பேசுகிறேன் இப்போ.
ம்.
ஏன்னா அது பல நடிகர்களுக்கும் நடிகைகளையும் வந்து தேவையில்லாத நம்ம வெளுத்து சந்தில் விடுற மாதிரி இருக்கும்.
ம்.
அப்படி ஒரு விஷயம் வந்துச்சுன்னா நான் எடுத்து விடுறதுக்கு ரெடியாக இருக்கேன். இது வந்து ராகா லாரன்ஸ் இன்னும் அப்படியே வந்து ராகவேந்திராவுடைய கோயில் கட்டிட்டாருன்னா உடனே அவர் வந்து புனித புத்திரம் கிடையாது. எல்லா பேரும் பொறிக்க பேராக தான் இருக்கான் பாதி பேர் அதில்.
அப்போ விஷால் அவர்கள் நேற்று பேட்டி கொடுத்தது வந்து உஷாரா ஆகுறாங்களா என்ன?
முதல்ல விஷால்கிட்ட உஷாராயிடுங்க எல்லா பெண்களுமே. ஏன்னா அதுதான் மிகப்பெரிய முக்கியம். சினிமா நடிக்கிற பெண்கள் வந்து நீங்கள் உஷாராக இருக்கணும். ஏன்னா அவன் ஒரு திருடன். நடிகர் சங்கத்துக்கு போனால் அங்கே கோடி கோடியாக குவிச்சு வச்சு கொள்ளடிச்சிட்டா திருட்டுத்தனம் பண்ணி, நான் ஏற்கனவே அந்த வழக்கு இன்னும் இருக்குது. தயாரிப்பாளர் சங்கத்துக்கு போனால் தயாரிப்பாளர் சங்கத்தை போயிட்டு அங்கே இருக்கிற ஏழு கோடி ரூபா திருட்டு போயிட்டான். இப்படி பல வழக்கு இருக்குது. இவன் ஒரு ஃபோர் டுவெண்ட்டி, இவன் ஒரு காமுகன், களவாணி பையன் விஷால்.
தொடர்ந்து எங்களோட பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சகோதரர், வணக்கம்.